மன்னிக்கிற குணம். நபிமார்களுடைய வாழ்க்கையில மன்னிக்கிற பண்பு இருந்தது, விமர்சனத்தை ஏற்கிற பண்பும் இருந்துச்சு நபிமார்கள்ட்ட. இன்னைக்கு நாம நம்மளை யாரும் குறை சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். விமர்சனத்தை ஏற்கிற பக்குவமும் இல்லை, மன்னிக்கிற பக்குவமும் இல்லை. பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில பெருமானாரையும் மக்கள் குறை சொன்னாங்க. யார் குறை சொன்ன? முனாஃபிக்குகள் மட்டும் அல்ல. ஏதோ முனாஃபிக்குகள் தான் நபியை குறை சொன்னாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. சில நேரங்கள்ல தவறுதலாக சஹாபாக்களும் பெருமானாரை குறை சொல்லி இருக்கிறாங்க. ஆனா தவறுதலாக, நல்ல வழங்கினும் தவறுதலாக குறை சொல்லி இருக்கிறாங்க. வரலாற்றில் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஹுனைன் போர் முடிந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா திரும்பிட்டாங்க. மதீனா திரும்பி விட்டாங்க. இந்த ஹுனைன் யுத்தத்துல நிறைய போர் செல்வங்கள் பெருமானாருக்கு கிடைச்சது. போர் செல்வம் சொன்னா அளவில்லாத போர் செல்வம், எக்கச்சக்கமான போர் செல்வங்கள் பெருமானாருக்கு கிடைச்சது இந்த ஹுனைன் போர்ல. அதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அது வரைக்கும் காஃபிரா இருந்து முஷ்ரிக்கா இருந்தா பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. ஒரு ஆளுக்கு 100 ஒட்டகம், ஒரு ஆளுக்கு 200 ஒட்டகம் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அன்சாரிகளுக்கு பெருமானார் எதுவுமே கொடுக்கல, எதுவுமே தரல. மதீனா வந்தாச்சு. மதீனா வந்த பிறகு அன்சாரிகளுக்கு மத்தியில ஒரு சங்கடம், பெருமானார் நமக்கு எதுவுமே தராம விட்டுட்டாங்களே, நாம இந்த தீனுக்காக எவ்வளவு உதவி செஞ்சிருக்கிறோம், எவ்வளவு நாம முஸ்லிம்களுக்கு உதவி செஞ்சோம், நமக்கு ஒண்ணுமே தரலையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒரு சங்கடம் அன்சாரிகள்கிட்ட வருது. அன்சாரிகளுடைய தலைவர் சாது பின் உபாதா அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக இருக்கும்போது வர்றாங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த போர் செல்வத்தை நீங்க மக்களுக்கெல்லாம் நிறைய கொடுத்தீங்க, ஆனா அன்சாரிகளுக்கு கொடுக்கல, அன்சாரிகள் எல்லாருக்கும் கொஞ்சம் வருத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவா குறை சொல்ற ஆளுக அடுத்தவங்களை பத்தி தான் சொல்லுவாங்க, எல்லாரும் குறைப்பட்டுக்கிறாங்கன்ட்டு. நபி கேட்டாங்க, முதல்ல உன் மனசுல என்ன இருக்குதுன்னு கேட்டாங்க. மக்கள் எல்லாம் இருக்கட்டும், உன்னுடைய மனசுல என்ன இருக்குதுன்னு கேட்டாங்க. இப்போ சாதுபின் உபாதா சொன்னாங்க, யாரோ சொல்லதான், நானும் அந்த கூட்டத்துல ஒரு ஆளு தானே, நானும் அந்த கூட்டத்துல ஒரு ஆளு தானே, அவங்களுக்கு இருக்கிற வருத்தம் எனக்கு இருக்குது, நீங்க எல்லாத்துக்கும் கொடுத்து எங்களை எல்லாம் புறக்கணிச்சிட்டீங்களேன்னு சொல்லி. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்க கோவப்படல. ஒரு நபியை போய் விமர்சிக்கிறதா, குறை சொல்றதா, இதான் இன்னைக்கு நம்மள்ட்ட குர்ஆனுடைய அஹ்லாக் இல்ல. விமர்சிக்கிறது என்ன, எப்படி விமர்சிக்கலாங்கிற ஆணவம் நம்மள்ட்ட இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு கொஞ்சம் கூட சங்கடப்படல, முகத்தை கடுமையாக்கல. சாதுபின் உபாதாட்ட சொன்னாங்க, சாதே கொஞ்சம் அன்சாரிகளை எல்லாம் தனியா ஒரு இடத்துல கூட்டுங்க, அன்சாரிகளை பூரா தனியா ஒரு இடத்துல கூட்டுங்க, வேற யாரும் வரக்கூடாது, யாரும் அங்க வரக்கூடாது, அன்சாரிகள் மட்டும்தான் வரணும். அன்சாரிகள் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்று கூட்டப்படுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். எவ்வளவு அழகான ஒரு பிரசங்கம், தன் மீது விமர்சிக்கப்பட்டிருக்குது. போர் செல்வத்தை அநியாயமா யாராருக்கோ கொடுத்தீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே தராம விட்டீங்கன்னு குறை சொல்லப்படுது. வந்து உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப நிதானமா அந்த பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அன்சாரிகளை பார்த்து சொல்றாங்க, அன்சாரிகளே, ஒருவேளை என்ன பார்த்து நீங்கள் இப்படி சொன்னால் அது நிஜமாகத்தான் இருக்கும். என்ன சொல்றாங்க? என்ன பார்த்து நீங்க இப்படி சொன்னீங்கன்னா நிஜமாகத்தான் இருக்கும். என்ன, ஒருவேளை நீங்க என்ன பார்த்து சொன்னீங்கன்னா, நீங்க மக்காவாசிகளால் பொய்யாக்கப்பட்டு மதீனா வந்தீங்க, நாங்க உங்களை உண்மைப்படுத்தணும். உங்க சமூகம் உங்களை பொய்யாக்குனாங்க, நீங்க மதீனா வந்தீங்க, நாங்க உங்களை உண்மையாக்கணும். மக்காவிலிருந்து விரட்டப்பட்டு வந்தீர்கள், நாங்க உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தோம். மக்காவிலிருந்து ஒன்றுமில்லாத ஏழையாக வந்தீர்கள், நாங்க உங்களுக்கு செல்வத்தை கொடுத்தோம் என்று நீங்கள் சொல்வீர்களேயானால் அது உண்மை, அது உண்மைப்படுத்தப்படும். ஒரு நபியாக இருந்து கொண்டு அந்த அன்சாரிகளுடைய உள்ளத்தில் அவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஒருவேளை இப்படி நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா அது முழுக்க முழுக்க உண்மை, அதை நானும் மறுக்க மாட்டேன், யாரும் மறுக்க மாட்டாங்க. காரணம், நான் பொய்யாக்கப்பட்டேன், நீங்க உண்மைப்படுத்தினீர்கள். நான் விரட்டப்பட்டேன், நீங்க ஆதரவு கொடுத்தீர்கள். நான் ஒன்றுமில்லாமல் வந்தேன், எனக்கு எல்லாம் செய்து கொடுத்தீர்கள். நீங்க சொன்ன உண்மைதான் சொல்லிவிட்டு அடுத்து சொன்னாங்க, நானும் சில வார்த்தைகளை சொல்றேன், நானும் சில வார்த்தைகளை, நீங்கள் வழிகேட்டில் இருந்தீர்கள், அல்லாஹ் என்ன கொண்டுதானே உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். வழிகேட்டில் இருந்த உங்களுக்கு என்ன கொண்டு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். நீங்க எதிரிகளா இருந்தீங்க, சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, அல்லாஹ் என்ன கொண்டு உங்களை ஒற்றுமைப்படுத்தினான் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. நீங்க இந்த பொருளை நான் உங்களுக்கு கொடுக்கலன்னு வருத்தப்படுறீங்க, எல்லா மக்களும் தங்களுடைய வீட்டுக்கு ஒட்டகத்தையும் ஆட்டையும் கொண்டு போனா நீங்க அல்லாஹ்வுடைய தூதராக என்ன கொண்டு போகலாமே. எல்லா மக்களும் தங்களுடைய வீடுகளுக்கு ஒட்டகத்தையும் ஆட்டையும் கொண்டு போனா என்ன கொண்டு போங்க நீங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பெருமக்களால தாங்க முடியல. அத்தனை பேரும் தாடி நனைகிற அளவுக்கு அழுதாங்க. யார சொல்லலாம், மன்னிச்சிருங்க, நாங்க புரியாம பேசிட்டோம், நாங்க விளங்காம நாங்க பேசிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு விமர்சனத்தை ஏற்று அதை எவ்வளவு அழகான முறையில கையாளுறாங்க. இந்த பண்பு நம்மள்ட்ட வந்தா சண்டை கிடையாது. இன்னைக்கு நாம நம்மள குறை சொல்லிட்டாரு, அதை நாம என்ன செய்யறோம், எல்லாத்தையும் என்னை பத்தி குறை பேசிட்டாரு. விமர்சனங்களை ஏற்கணும். நபிமார்களையும் விமர்சிக்கப்பட்டது, நபிமார்கள் மீதும் குறை சொல்லப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குறையை எவ்வளவு அழகான முறையில, எவ்வளவு லேசான முறையில தீர்த்து வச்சாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ரஹமத் வேணுமா, நீங்க கருணையாளர்களாக மாறுங்க. அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வேணுமா, நீங்க மன்னிக்கக்கூடியவர்களாக மாறுங்க. நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல தன்னுடைய அடியார்களை பத்தி ஒரு ஆயத்துல சொல்லுவான், சூரத்து ஷூராவுல பல இடங்கள்ல மூமின்களை பத்தி பல சிபத்து வருது. அதுல ஒரு இடத்துல அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுவான், வ இதா மா கதிபூஹும் யக்ஃபிரூன். யார் மீதாவது கோவப்பட்டா மன்னிச்சிருவாங்க, யார் மீதாவது கோபப்பட்டா மன்னிச்சிருவாங்க. இந்த ரமலான்ல குர்ஆனை கேட்டிருக்கிறோம், குர்ஆனுடைய மக்களாக மாறுங்க. யார் யார் மீது குடும்பங்கள்ல கோபதாபங்கள் இருக்குதோ அந்த கோபதாபங்களை மறந்து பெற்றோருக்கு பிள்ளைகள் மீது இருந்தாலும் சரிதான், கணவனுக்கு மனைவி மீது இருந்தாலும் சரிதான், சகோதரனுக்கு சகோதரன் மீது இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டால் அவர்கள் கோபமாக இருந்தால் ஹும் யக்ஃபிரூன், மன்னிச்சிருவாங்க. இந்த ரமலான்ல மன்னிக்கக்கூடிய அந்த குணத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரணும். ஆக இந்த மன்னிப்பு ரஹமத்து வரணும்னா நம்மள்ட்ட அது வரணும். நம்ம எத்தனை சம்பவங்களை கேள்விப்படுறோம். ஒரு நாய்க்கு கருணை காட்டிய காரணத்தினால ஒரு விபச்சாரிக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுத்தான்னு சொல்லி. ஆக இந்த பண்புகள் குர்ஆனுடைய வாழ்க்கை நம்மகிட்ட வரணும். இதற்காக தான் அல்லாஹ் குர்ஆன்ல பல நபிமார்களுடைய சரித்திரத்தை நமக்கு விரிவாகவும் சுருக்கமாகவும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வாழ்க்கை உங்களிடத்துல வரணும் அப்படிங்கிற அடிப்படையில். எனவே ஒரு மாத காலம் அல்லாஹுடைய அருள்முறையை நாம கேட்டிருக்கிறோம். இந்த குர்ஆனுடைய அமல் நம்மகிட்ட வரலன்னு சொன்னா அதுவும் குர்ஆனை புறக்கணிக்கிறது. குர்ஆனை புறக்கணிக்கிறத பத்தி நான் அஞ்சு வகை சொல்லுவேன். குர்ஆனை புறக்கணிக்கிறதுல ஒரு வகை என்ன? குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கை இல்லை, குர்ஆன் சொல்லக்கூடிய அஹ்லாக் இல்லை. அப்ப நாம குர்ஆனை புறக்கணிக்கிறோம் என்ற அர்த்தம். எனவே குர்ஆன் சொல்லக்கூடிய நல்ல மோமின்களாக மாறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் அளிக்க வேண்டும்.